ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ உயிருக்கு உயிராக நேசிக்கின்ற உன் அன்பு துணையை விட்டு நீ பிரிய வேண்டும் என்று ஒருவர் நினைத்து கொண்டிருக்கின்றார். யார் என்று உன்னிடத்தில் இன்று வெளிப்படையாகவே கூறிவிடலாம் என்று தான் உன் அப்பா நான் வந்துள்ளேன். என் துணையோடு வந்துள்ளேன். அதற்கு ஒரு காரணமும் உண்டு. இதை முழுமையாக கேள் தங்கமே. நிச்சயம் உனக்கானது இப்பதிவில் உள்ளது. அதை நீ எளிமையாக புரிந்து கொள்வாய். நீ உயிருக்கு உயிராக, உண்மையாக, உறவாக, உலகமாக உன்னுடைய துணையை நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். எத்தனை பேர் உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாலும் அல்லது நன்றாக வாழட்டும் என்று ஆசிர்வாதம் செய்தாலும் அத்தனை பேரும் உங்கள் வாழ்க்கையை வியந்து பார்க்கும்படி நீ ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய துணையும் உன்மீது அளவற்ற அன்பு வைத்திருக்கின்றார். ஒரு துணையும் ஒரு கணவன் மனைவி எப்படி வாழ வேண்டும் என்றதற்கு உதாரணமாக உங்கள் வாழ்க்கை இருக்கின்றது. சில சமயத்தில் திடீரென சண்டை வரும். வீட்டில் சண்டை வருவது இயல்புதான், அதில் எந்தவித பிரச்சனையும் இல்லை. ஆனால் உங்கள் இருவரின் சண்டையை பயன்படுத்தி ஒருவர் உங்களை பிரித்தே தீர வேண்டும் என்று உன் துணையின் வீட்டில் இருக்கும் ஒருவர் சதி செய்து கொண்டிருக்கின்றார். உன்னுடைய துணை உன் மீது அன்பாக இருப்பது அவருக்கு பிடிக்கவில்லை. இத்தனை நாட்களாக என்னையே உலகம் என்றார், உயிர் என்றார். நான் தான் அவருடைய சொந்தம் என்று நினைத்தார். இப்பொழுது புதிதாக ஒரு சொந்தம் வந்தவுடன் என் மீதான அன்பு குறைந்து கொண்டே வருகிறது என்று உன்னுடைய துணையின் அம்மாவே நினைத்து கொண்டிருக்கின்றார். அவருக்கு நீங்கள் இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ வேண்டும் என்ற ஆசையே இல்லை. எப்படியாவது பிரிந்து விட வேண்டும், எப்பொழுதும் உங்களுக்குள் சண்டை வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார். சில நேரம் அவர் நினைப்பது போல ஒரு சில விஷயங்கள் அவருக்கு சாதகமாக நடக்கின்றது. உன்னுடைய துணையே அவரின் பேச்சை கேட்டுக்கொண்டு ஒரு சில நேரத்தில் உன்னை தாழ்ந்து கூட பேசியிருக்கின்றார். தாழ்ந்து பேசலாம், சண்டையிடலாம், ஆனால் ஒரு கணம் கூட உன்னை பிரிந்து விட வேண்டும் என்று அவர் மனதார கூட நினைக்கவில்லை. ஆனால் உன் துணை மனதால் கூட உன்னை நினைக்க கூடாது என்று அவரின் அம்மா நினைத்து கொண்டிருக்கின்றார்.
ஆனால் உனக்கு ஒரு வாக்களிக்கின்றேன். என் துணையோடு நான் வந்ததற்கான காரணம் சொல்கிறேன் என்றும் சொன்னேன் அல்லவா? என் துணையோடு நான் எப்படி சந்தோஷமாக வாழ்கின்றேனோ அதே போல் நீயும் உன் துணையோடு நிச்சயம் சந்தோஷமாக வாழ்வாய். பிரிவு என்பது உங்களுக்குள் இல்லாமல் நிச்சயம் மகிழ்ச்சியாக வாழ்வாய். உன் அப்பா நான் உன்னை மனப்பூர்வமாக ஆசிர்வதிக்கின்றேன். உனக்கான வாக்கும் கூட இது. உன் துணையிடமிருந்து உன்னை பிரிக்க எத்தனை பேர் சதி செய்தாலும், எத்தனை பேர் சூழ்ச்சி செய்தாலும், விதியே உனக்கு எதிராக நின்றாலும் உன் அப்பா அனைத்தையும் உடைத்து உன் துணையுடன் உன்னை மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ வைப்பேன். என் பிள்ளையான உனக்கு எது மகிழ்ச்சி தருமோ அதை மட்டுமே நான் உனக்கு செய்வேன். என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து நல்லதை மட்டுமே நினைத்து கொண்டிரு. நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.